அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வருகின்ற பௌத்த அமாவாசை. இந்த பௌத்த அமாவாசையின் சிறப்புகள் பற்றியும், இந்த பௌத்த அமாவாசை ரெண்டு பட்டு வருது, அதனால இந்த பௌத்த அமாவாசையில எந்த நேரத்துல வாராகி அம்மாவை வழிபடணுன்ற பற்றி சில தகவல்கள் பற்றியும், அதோடு சேர்த்து இந்த பௌத்த அமாவாசையில நம் முன்னோர் வழிபாடு எந்த நேரத்துல எந்த கிழமையில வழிபட வேண்டிய தகவல் பற்றியும், அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க போறோம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல பௌத்த அமாவாசைனா என்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அமாவாசை எப்ப வந்தது, வாராகி அம்மாவை எவ்வாறு வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாம முன்னோர் வழிபாட்டை எந்த நாள்ல நம்ம வழிபட வேண்டும்ன்ற தகவல் நம்ம ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்க போறோம். வருடத்தில 12 அமாவாசைகள் ரொம்பவே முக்கியமானது. அதிலும் மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. மார்கழி மாதத்து தெய்வ வழிபாட்டிற்குரிய இந்த மார்கழி மாதத்தில் வரும் முன்னோர் வழிபாட்டுக்குண்டான அமாவாசை பலவிதமான தோஷங்கள் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது. என்ன தோஷம்னு பாத்தீங்கன்னா, நவகிரக தோஷம், பாவகிரக தோஷம். இந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமாவாசை இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை. அதனாலதான் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு தனி சிறப்புண்டு அப்படின்றது நான் சொன்னேன். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு பௌத்த அமாவாசை இல்ல பூஷ அமாவாசை என்று ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த பௌத்த அமாவாசையில என்னென்ன நம்ம வழிபாடு செய்யணும், எப்படி நம் முன்னோர்களை வழிபட வேண்டும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பௌத்த அமாவாசை எப்ப தொடங்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். 10/1/2024 புதன்கிழமை இரவு 8:05 தொடங்கி 11/1/2024 வியாழக்கிழமை மாலை 6:31 அமாவாசை முடிவடைகிறது. அதனால இந்த பௌத்த அமாவாசை நம்ம வாராகி அம்மாவுக்கு எப்பவுமே இரவு பூஜை தான் நம்ம செய்வோம். அதனால நம்ம வாராகி அம்மாவுக்கு இரவு 8:30 மணிலிருந்து 9:30 மணி வரைக்கும் வாராகி அம்மாவும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா அமாவாசை வந்து 10ஆம் தேதி இரவு 8 மணிக்கு தான் பிறக்குது. அதனால நம்ம அம்மாவுக்கு 9 மணிக்கு தான் பூஜை செய்வோம். அதனால நீங்க 8:30 மணில இருந்து 9:30 மணி வரைக்கும் கூட நீங்க வாராகி அம்மாவுக்கு வழிபாடு செய்யலாம். இப்ப நம்ம முன்னோர் வழிபாடு எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 11/1/2024 வியாழக்கிழமை காலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரை நீங்க நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொடுக்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா வசதியா இருக்கிறவங்க ஒரு ஐயரு வச்சு குளக்கரையில நம் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து வழிபாடு செய்வாங்க. வசதி இல்லாதவங்க எளிமையான முறையில கூட நம்ம இல்லத்தில நம்ம கொஞ்சம் சாதம் செஞ்சு பிண்டம் வைத்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துடலாம். நம்ம இந்த அமாவாசை திதியில நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் நம் வாழ்வில் இருக்கின்ற சனி தோஷம், பித்ரு தோஷம், அனைத்து தோஷங்களை நிவர்த்தி செய்ய முடியும்ன்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு இந்த நாள் அழகாக கொடுத்திருக்காங்க. அதனால இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. கட்டாயம் இந்த அமாவாசை திதியில நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிடுங்க. அப்படி செய்தாதான் நம் வாழ்வில் இருக்கின்ற துன்பங்கள் அனைத்தும் நீங்கி தோஷங்கள் இருந்து விடுபட்டு நாம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த கடன் வேணா நம்ம பெண்டிங் வச்சுக்கலாமே தவிர இந்த பித்ரு கடன் மட்டும் நம்ம எப்பவுமே பெண்டிங் வைக்க கூடாது. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை வர்றதே நம்ம பித்ரு கடன் நிவர்த்தி செய்வதுதான் நம்ம தோஷங்களிலிருந்து விடுபடவும் நம்ம கடனிலிருந்து விடுபடவும் நாம் எப்போதும் செல்வ செழிப்போடும் நிம்மதியாகவும் இருக்கிறதுக்கு தான் இந்த கடவுள் வந்து இந்த மாதத்துல வருகின்ற அமாவாசைக்கு முன்னோர் வழிபாடு செய்யணும்ன்றதே ரொம்ப அனுபவிச்சு கொடுத்திருக்காங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் நீங்க அதை ஒதுக்கிட்டு உங்க முன்னோர்களுக்கு இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கிங்க. எப்பவுமே நீங்க முன்னோர் சாபத்தை வாங்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த முன்னோர் வழிபாட்டை தவறாம செஞ்சிடுங்க. இப்ப இந்த அமாவாசை திதியில முன்னோர் வழிபாடு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ நீங்க வியாழக்கிழமை முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிடுங்க. இப்போ நம்ம புதன்கிழமையே அமாவாசை பிறக்குது. அதனால நம்ம புதன்கிழமையிலே வாராகி அம்மாவை வழிபட்டு வாராகி அம்மாவுடைய ஆசையும் நம் வாழ்க்கையில இருக்கின்ற துன்பங்களையும் எதிரிகளை தொல்லைகளில் இருந்து விடுபட இந்த புதன்கிழமையில 8:30 மணில இருந்து 9:30 மணியும் வாராகி அம்மாவை எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன விளக்குகளை ஏற்ற வேண்டும்ன்றது பற்றியும், வாராகி அம்மாவுடைய முழு அருளை பெற நம் என்ன அர்ச்சனைகளை செய்ய வேண்டும் என்று பற்றியும் முழு தகவலும் இப்ப இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க எப்படி நம்ம பூஜை செய்யணும்ன்றது சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். இப்ப பாத்தீங்கன்னா வாராகி அம்மாவை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். வாராகி அம்மாவுக்கு அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, அஷ்டமி இந்த 4 திதிகளில ஒரு அதீத சக்தி இருக்கும். அம்மாவை பத்தி சொல்லணும்னா வாராகி அம்மாவுக்கு வல்லமை அளவற்றது, அவளிடம் கொள்ளும் பக்தி நிகரற்றது, அதனால் விளையும் நன்மை இணையற்றது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் நடக்கவே முடியாது என்கிற சொல்கிற விஷயங்களை கூட நடத்தி கொடுப்பவள் வாராகி. அது மட்டும் இல்லாம அம்மாவை பஞ்சகிருதய பாராயணா என்று கூட அழைக்கிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சத்தை நிவர்த்தி செய்து நல்வழியை காட்டக்கூடிய தாய் வாராகின்றது ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அம்மா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களையும் புரியும் அற்புத வாராகின்றதே ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது.
இப்ப இந்த அமாவாசை வந்து நம்மளுக்கு புதன்கிழமை இரவு 8 மணிக்கு தொடங்குறதுனால இப்ப அம்மாவும் வாராகி அம்மான்னு சொன்னவே அம்மாவுக்கு எப்போதுமே இரவு பூஜை தான் ரொம்ப சிறப்பானது. அம்மாவுக்கு 9 மணியில செய்யற நம்ம வழிபாடு அளவற்ற பலனை தரக்கூடியது. பஞ்சமி தேதியில மட்டும் இரவு 11 மணி வரை கூட, 9 மணிலிருந்து 11 மணி வரை கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ அமாவாசை 8 மணிக்கு பிறந்ததுனால இப்போ இந்த புத ஓரையில தான் இந்த வழிபாடு நம்ம செய்ய போறோம். புத ஓரையில நம்ம இந்த வழிபாடு செஞ்சோம்னா நம் வாழ்வில் இருக்கின்ற செல்வம், பேர், புகழ், வெற்றி, அளவற்ற செல்வம்ன்றது அனைத்தும் நம்மளுக்கு கைகூடும். வாராகி அம்மா அனைத்து அற்புதங்களையும் நிவர்த்தி செய்து அனைத்து அற்புதங்களையும் நடத்தி கொடுப்பவள். அம்மா வந்து மனத்தெளிவும் புகழும் வெற்றியும் அள்ளி அள்ளி கொடுப்பவள். அதனால இந்த புதன்கிழமையில இந்த புத ஓரையில இந்த வழிபாடு நாம் செய்தோம்னா நம் குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் நன்கு பேச்சும் திறனாளராகவும் வருவதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. தயவு செஞ்சு இது தவற விடாதீங்க. இந்த வழிபாடு எவ்வாறு முறையில, எந்த நேரத்துல, சரியான முறையில என்ன மந்திரத்தை உச்சரித்து அம்மாவுடைய திருநாமங்களை சொல்லி வழிபட வேணும்ன்றது நான் ஒன்னொன்னா தெளிவா சொல்லிட்டு வரேன். அதன்படி செய்யுங்க, அதனுடைய பலனை முழுமையா பெறுங்க. இப்ப வாங்க அந்த வழிபாடு எவ்வாறு செய்ய வேணும்ன்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மா போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டு அம்மாவுக்கு மஞ்சள் மாலை செலுத்தி செம்பருத்தி பூ கொண்டு வச்சிடுங்க. செம்பருத்தி பூ கிடைக்கலன்னா செவ்வரளி பூவும் வைக்கலாம், இல்ல சாமந்தி பூ, இல்ல வாசனை பூக்கள் எதுவா இருந்தாலும் அம்மாவுக்கு ரொம்பவே ஏர்வை. சிவப்பு நிறம் கொண்டு வைத்த பூ ரொம்ப அம்மாவுக்கு ஏர்வையானது. அது கிடைச்சா வைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்ப என்கிட்ட போட்டோவே இல்லம்மா, நான் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றது நிறைய பேர் கேக்குறீங்க. போட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு அகல்ல நீங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. அந்த அகல்ல வாராகி அம்மா ஒளி மூலமாக நம்மளுக்கு காட்சி தருவா. அதனால உண்மையான பக்தியோடு வழிபடுறவங்களுக்கு கட்டாயம் அம்மா காட்சி தருவா. அதனால நீங்க போட்டோ இல்லையே, நான் எப்படி சாமி கும்பிடுறது, அம்மாவை எப்படி நான் வழிபாடு செய்யறது அப்படின்றது கவலையே படாதீங்க. அம்மாவுக்கு ஒரு அகல்ல தீபம் ஏற்றி வழிபட்டாலும் அம்மா பறந்தோடி வருவா. வரம் தரும் நாயகி வாராகி. அதனால நீங்க கவலைப்படாம அந்த வறுப்பு அற்புதமான அந்த தீபத்தை ஏற்றி நீங்க அம்மாவை முழு மனதோடு பாராயணம் செய்தாலும் அம்மா உங்க வீட்டுல அழகா எழுந்தருளுவாங்க. அதனால அந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. அம்மாவுக்கு எப்பவுமே பஞ்சமிலையும் சரி, அஷ்டமிலையும் சரி, பௌர்ணமிலும் சரி, அமாவாசையிலும் சரி, நீங்க அம்மாவுக்கு வழிபாடு செய்யும் போது இந்த பஞ்ச தீபங்களை ஏற்றி வழிபடுங்க. ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் பஞ்ச தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்றேன்னா, நம் வாழ்வில் இருக்கும் பஞ்சங்களை அனைத்தும் தகர்த்தெறியக்கூடியவர் வாராகி. அதனால நம்ம பஞ்ச தீபங்கள் ஏற்றினா நமக்கு வற்றாத செல்வம் நம்மளுக்கு எப்போதும் கிடைக்கும். அதனால நம்ம பஞ்சம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த பஞ்ச விளக்குகளை ஏற்றுங்க. இப்போ அம்மாவுக்கு பிரசாதமா நம்ம என்ன வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, பூமியில் விளையிற, பூமியின் அடியில் மண்ணால் விளைந்த பொருள் அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம். அதனால நம்ம மண்ணால் விளைந்த பொருட்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவதானியங்கள் வைங்க. நவதானியம் வைத்து நம் வழிபட்டால் நம் வீட்டுல அன்னத்துக்கு குறைபாடு இருக்காது, தனம் தானியத்துக்கு எப்போது பஞ்சம் இருக்காது. அதனால பஞ்ச நாயகி, அதனால இந்த நவதானியத்தை வைத்து நாம் வழிபடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பானகம் வைக்கணும். பானகம் வைத்து நாம் வழிபட்டா நம் வீட்டில் இருக்கும் நோய்கள் அனைத்தும் தீரும். அதனால அம்மாவுக்கு பானகம் வைத்து வழிபடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதுளை பழம் வந்து அம்மாவுக்கு ரொம்பவே விருப்பம். இது நெய்வேத்தியமா வைத்து நம் வழிபட்டு குழந்தைகளுக்கும் நம் வீட்டில் இருக்கும் உணவாக நம்ம எடுத்துக்கிட்டா நம் உடம்பு எப்போதும் ஆரோக்கியமா இருக்கும். பல அற்புதங்களை தரக்கூடிய கனி இந்த மாதுளை. இதை வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்ப அடுத்து என்ன வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி தரை சுத்தம் செய்து ஒரு கோலம் போட்டுக்குங்க. கோலம் போட்டு இப்போ இந்த பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு ஏன் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்போதும் பேரும் புகழும், குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடைய அவங்க எப்போதும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க நம்ம புத ஓரையில இந்த வழிபாடு செய்யணும். புத ஓரை எப்ப வருது அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. 10/1/2024 புதன்கிழமை காலை 6லிருந்து 7 மணி வரையும், மதியம் 1 மணிலிருந்து 2 மணி வரையும், இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரையும் புத ஓரை இருக்கு. இப்போ வாராகி அம்மாவுக்கு நம்ம 8:30 மணிலிருந்து 9 மணி வரையும் நம்ம பூஜை செய்ய போறோம். அதனால இந்த புத ஓரை நேரத்துல புத பகவானுக்கு உண்டான ரொம்ப விருப்பமான இந்த பச்சை பயிரை இதன் மேல் நம்ம இந்த தீபம் வைத்து நம்ம வழிபட்டால் புத பகவானுடைய ஆசி நம்மளுக்கு கிடைத்து எப்போதும் பேரும் புகழோடு வாழலாம். அது மட்டும் இல்லாமல் நம் குழந்தைகள் எப்போதும் முதல் மார்க் எடுப்பதற்கு இந்த தீபத்தை ஏற்றி புத பகவானை முழு மனதோடு பாராயணம் செய்யுங்க. அதனால இந்த விளக்கை இந்த நேரத்துல நம்ம ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. இப்போ வாங்க அந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபடலாம். இப்ப நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. இப்ப நம்ம தீப ஆராதனை காட்டி வாராகி அம்மாவையும் புத பகவானையும் இந்த நேரத்துல நம்ம வழிபடலாம். இப்ப வாங்க நம்ம ஆர்த்தி காட்டிடலாம். ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, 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 ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். முழு மனதோடு அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அம்மா, என் வாழ்க்கையில எந்த ஒரு பஞ்சமும் வரக்கூடாது, எப்போதும் நாங்கள் பேரும் புகழும் செல்வத்தோடு வாழணும், என் குழந்தைங்க எப்போதும் நல்லா தெளிவா பேசி அவங்க நல்ல படிப்புல முன்னேற்றத்துக்கு வரணும், ஒரு நல்ல பேச்சாளர்களாகவோ ஒரு பெரிய ஒரு உத்தியோகத்துல அவங்க நல்ல ஒரு பதவியை அடையணும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு அம்மாவை இந்த பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இந்த நேரத்துல புத ஓரை நேரத்துல புத பகவானை நீங்க முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. புத பகவானுக்கு உண்டான மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதமுற வாழ இன்னகலை நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பன்னந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே யாழும் உத்தமா போற்றி.
இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு 11 முறை அப்படி இல்லைன்னா 21 முறை சொல்லி வழிபடுங்க. இப்போ நம்ம வாராகி அம்மாவுக்கு அர்ச்சனைகளை செய்யலாம். இப்போ முதல்ல என்ன அர்ச்சனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை செய்யணும். இந்த குங்கும அர்ச்சனை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுடைய 12 திருநாமங்கள் தெரியும் எல்லாருக்கும். அந்த 12 திருநாமங்களை எவ்வாறு உச்சரித்து அந்த அர்ச்சனை செய்ய வேணும்ன்றது நான் இப்போ சொல்றேன். இப்போ உங்களுடைய மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து குங்குமத்தை நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து ஓம் பஞ்சமியே நமக, ஓம் தண்டநாதாவே நமக, ஓம் சங்கேதாய நமக, ஓம் சமய சங்கேதாய நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் போர்த்தாயினியே நமக, ஓம் சிவாய நமக, ஓம் வார்த்தாயினி நமக, ஓம் மகசேனாய நமக, ஓம் அக்னேஸ்வரியே நமக, ஓம் அரிக்கினியே நமக, ஓம் வாராகியே போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு செஞ்சு இந்த குங்குமத்தை நீங்க உங்க நெற்றில இட்டுங்க, குழந்தைங்களுக்கு இட்டுன்னு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். விரைவில் உங்களுக்கு பேரும் புகழும் செல்வ செழிப்பும் உண்டாகும். எந்த ஒரு துன்பம் வராம அம்மா உங்களை பார்த்துப்பா. உங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அம்மா உங்களுக்கு அது விரைவில் நடத்தி கொடுப்பா. நடக்கவே நடக்காது, முடிய முடியாத செயல் கூட நடத்தி கொடுக்குற தாயி. அதனால இந்த வழிபாடை நீங்க இந்த நேரத்துல தவறாம செஞ்சிடுங்க. செய்யறதுனால இந்த மார்கழி மாதத்துல வருகின்ற அமாவாசை ரொம்ப சிறப்பானது. இந்த புத ஓரை நேரத்துல இந்த தீபம் ஏற்றி உங்க குழந்தைங்க கல்வியில சிறந்து விளங்க, உங்களுக்கு எப்போதும் வெற்றிகள் கிடைக்க இந்த வழிபாடு செய்து அம்மாவுடைய முழு அருளையும் பெறுங்க. அம்மாவுடைய பரிபூர்ண ஆசி எப்போதும் உங்களுக்கு கிடைக்க நான் முழு மனதோடு அம்மாவை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.